வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா தலைப்புச் செய்திகள் ரயில் முன்பதிவு இணையதளத்தில் போலி கணக்குகள் வெகுவாக குறைந்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் பால் உற்பத்தி மற்றும் கால்நடை வளர்ப்பு போன்றவை விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க உதவிடும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார் சுகாதார நடவடிக்கைகள் காரணமாக தொற்றா நோய்களின் மூலம் ஏற்படும் இறப்பு விகிதம் கணிசமான அளவில் குறைந்துள்ளது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்கான திட்டங்களை திமுக அரசு முறையாக செயல்படுத்தவில்லை என்று அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது உலகக்கோப்பை ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது வந்தே பாரத் ரயில்களில் உள்ளூர் உணவு வகைகளை பயணிகளுக்கு வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர் இத்தகைய நடவடிக்கை ரயில் பயணிகளுக்கு கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய உணவுகளின் மூலம் சிறந்த பயண அனுபவத்தை வழங்க முடியும் என்று கூறினார் ரயில் முன்பதிவில் மேற்கொள்ளப்பட்டுள்ள சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக போலியான கணக்குகள் தொடங்கப்படுவது வெகுவாக குறைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் ரயில் பயணிகளுக்கு எளிதாகவும் தடையற்ற வகையிலும் பயண சீட்டு முன்பதிவு முறையை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை உறுதி செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார் சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக மூன்று கோடிக்கும் அதிகமான போலி கணக்குகள் செயலிழக்க செய்யப்பட்டுள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தாா் விவசாயிகள் வேளாண் சார்ந்த நடவடிக்கைகளுடன் பால் உற்பத்தி மற்றும் கால்நடை வளர்ப்பு போன்ற நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துவதன் மூலம் வருவாயை அதிகரித்துக் கொள்ள முடியும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார் மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர் நீடித்த வருவாயை உறுதி செய்ய இது உதவிடும் என்று கூறினார் கிராமப்புறங்களில் உள்ள சிறு விவசாயிகளுக்கு கால்நடை வளர்ப்பு முக்கிய ஆதாரமாக உள்ளது என்று அவர் தெரிவித்தார் வேளாண் சார்ந்த இதர துறைகளில் விவசாயிகளுக்கு தேசிய பால்வள ஆராய்ச்சி நிறுவனம் பயிற்சி அளித்து வருவதாக திரு சிவராஜ் சிங் சௌஹான் குறிப்பிட்டார் கைவினைப் பொருட்களின் ஏற்றுமதி ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார் புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர் இன்றைய இளம் தலைமுறையினர் பாரம்பரிய கைவினைக் கலைகள் குறித்து அறிந்து கொள்ள முன்வர வேண்டும் என்று கொண்டார் கைவினைப் பொருட்களின் ஏற்றுமதியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார் இதற்கென நூறு கைவினைக் கலைஞர்களை கொண்ட கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் புதுதில்லியில் நடைபெற்று வரும் தேசிய கைவினைப் பொருட்கள் கண்காட்சி இத்துறை சார்ந்த கலைஞர்களுக்கு பெரிதும் உதவிடும் என்றும் திரு கிரிராஜ் சிங் கூறினார் சுகாதாரத்துறையில் வரும் பல்வேறு நடவடிக்கைகள் காரணமாக தொற்றா நோய்களின் மூலம் ஏற்படும் இறப்பு விகிதம் வெகுவாக குறைந்துள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார் சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தமிழகத்தில் நடத்தப்பட்டு வரும் மருத்துவ முகாம்கள் மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளதாக தெரிவித்தார் இந்த முகாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு இங்கே அரசு அங்கீகார சான்றிதழும் வழங்கப்படுகிறது மாற்றுத்திறனாளிகளுக்கான அங்கீகார சான்றிதழ் வாங்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு மருத்துவர்கள் எவ்வளவு சதவிகிதம் அந்த உடல் பாதிப்பு இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து சான்றிதழ் தர வேண்டும் எனவே மாற்றுத்திறனாளிகள் பெரிய அளவில் அலைந்து திரிந்து அந்த சான்றிதழ்களை பெற வேண்டிய சூழல் இருக்கும் ஆனால் இந்த முகாம்களின் மூலம் மாற்றுத்திறனாளிகள் இந்த முகாம்களுக்கு வந்து இங்கே அந்த சான்றிதழ்களை உடனடியாக பெற்றுச் செல்ல முடியும் அந்த வகையில் புதிய பயனாளிகள் இந்த முகாம்கள் நடத்தப்பட்ட நாளிலிருந்து வியாழக்கிழமை வரை நாற்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நாலு மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கான அரசு அங்கீகரிக்கப்பட்ட புதிய தான்தழை பெற்றிருக்கிறார்கள் மகளிர் தொகை திட்டம் பெண்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கு உறுதுணையாக உள்ளதாக மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய அவர் மகளிர் உரிமைத் தொகையை பெறாதவர்களுக்கு மேல்முறையீடு செய்வதற்கான கால அவகாசம் வழங்கப்படும் என்றும் கூறினார் நாமக்கல் மாவட்டத்தில் முதற்கட்டமாக இரண்டரை லட்சம் பேர் மகளிர் உரிமைத் தொகையை பெற்று வருவதாக அமைச்சர் தெரிவித்தாா் தமிழகத்தை குடிசைகள் இல்லாத மாநிலமாக உருவாக்கும் நோக்கில் வீட்டுவசதி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன் சத்திரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர் இத்திட்டத்தின் கீழ் எட்டு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறினார் இதில் தற்போது ஒரு லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் மேலும் தமிழகத்தில் நடத்தப்பட்டு வரும் தனியார் வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் இரண்டு லட்சத்து எண்பத்தி நான்காயிரம் பேர் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதாக திரு சக்கரபாணி கூறினார் நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்பு மிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்கான எந்த திட்டத்தையும் திமுக அரசு செயல்படுத்தவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆதிதிராவிடர் மாணவர் விடுதிகளுக்கு உரிய காலத்தில் நிதியை விடுவிக்குமாறு மாநில அரசை வலியுறுத்தியுள்ளாா் போதைப்பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்கும் நோக்கில் சென்னையில் இன்று அரை மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது இந்திய கடற்படை முதல் முறையாக ஏற்பாடு செய்திருந்த இந்த மாரத்தான் ஓட்டம் மூன்று பிரிவுகளாக நடைபெற்றது இதில் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நீதிமன்றங்களில் நீண்டகாலமாக நிலுவையில் உள்ள வழக்குகளுக்கு தீர்வு காணும் வகையில் மக்கள் நீதிமன்றங்கள் நடத்தப்பட்டு வருகிறது தருமபுரியில் நடைபெற்ற மக்கள் நீதிமன்றத்தில் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டு வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நீதிமன்றங்களில் நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைவாகவும் சமரச முறையிலும் தீர்த்து வைக்கும் வகையில் தேசிய சட்டப்பணிகள் ஆணையக்குழு மற்றும் தமிழக சட்டப்பணிகள் ஆணையக்குழு உத்தரவின்படியும் உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல் படியும் தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் தேசிய மக்கள் நீதிமன்றம் லோக் அதாலத் நடைபெற்றது இதேபோல் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அரூர் பாலக்கோடு பெண்ணகரம் பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் காரிமங்கலம் உள்ளிட்ட ஐந்து வட்டங்களின் நீதிமன்ற வளாகங்களிலும் மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது இந்த நீதிமன்றங்கள் வாயிலாக மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு வழக்குகள் சமரசம் பேசி தீர்க்கப்பட்டது அதற்கான சமரச தொகை ரூபாய் இருபது கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் தீர்வு காணப்பட்டுள்ளது தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி இருவரி செய்திகள் தாய்லாந்து கம்போடியா நாடுகள் போர் நிறுத்தத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்ப் வலியுறுத்தியுள்ளார் ரஷ்யாவில் உள்ள சரடோவ் நகரம் மீது யுக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர் பெலாரஸில் உற்பத்தி செய்யப்படும் பொட்டாஷ் உரங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை அமெரிக்கா நீக்கியுள்ளது மூளை செயலிழப்பிற்கு சிகிச்சையளிக்கும் சிகிச்சை அளிக்கும் நவீன சூப்பர் நோவா ஸ்டென்ட் உபகரணத்தை எய்ம்ஸ் மருத்துவமனை பரிசோதனை செய்துள்ளது பல்வேறு வகையான எஃகு பொருட்களின் விற்பனையில் சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக இந்திய எஃகு உற்பத்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது பஞ்சாப் மாநிலத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்குகிறது சாக்கியூப் நகான் வழக்கு தொடர்பாக நாற்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்க இயக்குநரகம் சோதனை நடத்தியது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே நேரிட்ட சாலை விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி ஐயப்பன் கோவிலில் கார்த்திகை மாதத்தையொட்டி பழங்கள் காய்கறிகள் மற்றும் ரூபாய் நோட்டுகளால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்த ஐயப்பனை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர் விளையாட்டுச் செய்திகள் உலக கோப்பை ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற போட்டி கணக்கில் எகிப்தை வென்றது இன்று நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் இந்தியா ஹாங்காங்கை எதிர்கொள்கிறது இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது தர்மசாலாவில் நடைபெறும் இப்போட்டி இன்றிரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது ஐந்து போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரில் இரு அணிகளும் தலா ஒரு போட்டியில் வெற்றி பெற்று சமநிலையில் உள்ளன தேசிய துப்பாக்கி சுடும் சாம்பியன் போட்டியில் ஹரியானாவின் ரேசா திலோன் தங்கப்பதக்கம் வென்றார் மகளிர் கிட் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் ரயில் முன்பதிவு இணையதளத்தில் போலி கணக்குகள் வெகுவாக குறைந்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் பால் உற்பத்தி மற்றும் கால்நடை வளர்ப்பு போன்றவை விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க உதவிடும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளாா் நடவடிக்கைகள் காரணமாக தொற்றாண் நோய்களின் மூலம் ஏற்படும் இறப்பு விகிதம் கணிசமான அளவில் குறைந்துள்ளது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்கான திட்டங்களை திமுக அரசு முறையாக செயல்படுத்தவில்லை என்று அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது கோப்பை ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை